ஒரு காய்கறி வண்டி வந்திருக்கிறது, அதை பார்ப்போம். முதலாளியிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
ஆ, வாங்க.
எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு?
ஆ, பரவாயில்ல.
பரவாயில்ல. இன்னைக்கு என்னென்ன பொருட்கள் இருக்கு சொல்லுங்க.
இன்னைக்கு நெல்லிக்காய் இருக்கு.
நெல்லிக்காய் தள்ளுபடியா?
30 ரூபா. ஆ, கடைகளுக்கு 20 ரூபா.
ஒரு கிலோ 30 ரூபா, அரை கிலோ 30 ரூபாயா? கடைகளுக்கு 20 ரூபாயா?
ஆமாம்.
ஐயோ, செம்மட்டு கூலியும் கிடைக்காத.
ஆ, பனங்கிழங்கு ஒன்று 5 ரூபா.
ஓ, பனங்கிழங்கு இருக்கா?
ஆமாம்.
சரி பாப்போம், பனங்கிழங்கு பாப்போம். காட்டுங்க காட்டுங்க, பனங்கிழங்கு காட்டுங்க தலைவரே.
கடைகளுக்கு குறைச்சி கொடுப்போம்.
இதுல என்ன இருக்கு? இந்த பக்கம் என்ன இருக்கு?
வாழைக்கொலை பழுத்த 20 ரூபா ஒரு கிலோ.
ஓ, ஒரு கிலோ 20 ரூபாயா?
ஆ, பழுத்த 20 ரூபா.
ஓ, நல்லா விளைஞ்சது.
ஆ, வளைஞ்சது.
ஆ, ஒரு கிலோ 20 ரூபா இல்லையா? ஆ, வேற என்ன இருக்கு?
பனங்கிழங்கு இருக்கு.
பனங்கிழங்கா?
ஆ, ஒன்று 5 ரூபா.
ஒன்று 5 ரூபாயா?
அப்படி எல்லாம் வரும்.
இந்த பனங்கிழங்குடைய மருத்துவ குணங்கள் சொல்லுவீங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ, பனங்கிழங்கு தின்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், தெரியாது என்னன்னு இல்லையா?
அல்ல, ஆமாம். ஆ.
அப்போ இது இயற்கை முறைப்படி இல்லையா?
ம், இருக்கு. ம், எல்லாம் ஆமாம் சார், எல்லாத்தையும் கொள்ளான்னு சொல்லணும்.
இது சுகருக்கெல்லாம் நல்லதா? சகல ரோகம் தீரும் இல்லையா?
ஆமாம், எல்லாம் எல்லாம் வாங்குவேன் எல்லாருமே.
எல்லாம் வாங்கணும் இல்லையா?
புளி 70 ரூபா.
ஓ, புளி இருக்கா?
ஆமாம்.
புளி கடையில் 150 ரூபா விற்குது.
ஆ, நான் 70 ரூபா தான்.
இது டூப்ளிகேட் புளியா?
அப்படி ஒன்றும் இல்லை, சாதா நான் வாங்கி வந்து எனக்கு கிடைக்கிற ஒரு 5 ரூபா லாபம், அவ்வளோதான்.
என்ன? ஆ, ஓ, 65 ரூபா கிடைக்கும்.
65 கிடச்சி 70 ரூபா கொடுக்காம அவ்வளோதான்.
70 ரூபா விற்கிது. சரி, கடன் கொடுப்பீங்களா தலைவரே?
கடன் ஒரு ரூபாயும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஆ, கடன் கொடுத்தா போச்சு.
அப்போ விலை குறைச்சி விற்றதுனால வண்டி காலி ஆயிருக்கு.
பூசணிக்காய் இருக்குது, பூசணிக்காய் மேலே கிடக்கு.
ஓ, பூசணிக்காயா?
ஆ,
பூசணிக்காய் மேலே வச்சிருந்தா யாருக்கு தெரியும்? கீழே எடுத்து வைங்க தலைவரே, கீழே எடுத்து வைங்க.
அது ஒரு கிலோ 15 ரூபா தான்.
அப்போ இல்லை பார்வைக்கு இருந்தா இல்லையா யாராவது வாங்கியது?
ஒரு கிலோ 15 ரூபா. பூசணிக்காயே 70 ரூபா போட்டு கடையில் விற்கானுவோம்.
அப்படியா?
ஆமாம்,
ஆ, ஏன்னா நீங்கள் அண்ணனை கொண்டு வந்து விட்டுட்டு போய் உங்களுக்கு தலைவரே இல்லை, அப்படி இல்லை.
ரொம்ப அநியாயம். மக்கள் சாப்பிடண்டாமா? ஆ,
நீங்கள் அண்ணனை வாங்கி அண்ணனை விட்டுட்டு அழிவு இல்லை. கடையில் இருந்து ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும், எலி தின்னும் பாதி, கொஞ்சம் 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 அழுகி போகும்.
அவனை 5 கிலோ வேண்டிய 5000 ரூபா சம்பாதிச்சா எப்படி ஆகும்?
ஐயோ,
இந்த நான் 1000 2000 கிலோ எடுத்து 1 ரூபா 2 ரூபா லாபம் போட்டு விற்கிறேன்.
ஆ ஆமாம், ஒரு நாள் 2000 3000 கிடக்கும். அவங்களுக்கு ஒரு நாள் 200 ரூபா கிடைக்க கஷ்டம்.
இது விற்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைக்கணும்.
சரி, வண்டி வருது, ஒதுங்குங்க. அப்படிதான் இல்லையா?
ஆமாம், இந்த நோகாம நொங்கு எடுக்க விடாது.
ஆ, அப்போ நீங்கள் கடையில் இருந்தால் தான் தெரியும் அதில் உள்ள அருமை. கடையில் கடை வச்சு இருந்து பாருங்க, அப்போ தெரியும்.
அப்படி ஒன்றும் இல்லை. 5 கிலோ நெல்லிக்காய் எடுத்து 100 ரூபா வச்சு 500 ரூபா விற்கேன்.
ஆ, அப்படியா?
நான் இந்த 500 கிலோ எடுத்து விற்கேன்.
ஆ, 30 ரூபா. ஆ, சரி, எல்லாம் எல்லாம் கணக்கு ஒன்று தான்.
500 கிலோ எடுத்து சிம்பிளான இதில் விற்கேன் அப்படி.
சரி, எல்லாம் கணக்கு ஒன்று தான்.
ஆமாம், சரி, மக்கள் சாப்பிடட்டுன்னு தான் அப்படி குடிக்கிறது.
சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள். அப்படியா?
ஆமாம்,
மக்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு சொத்துக்கள் உங்களுக்கு பாதி காலியான தகவல் வருது, உண்மையா?
இல்லை, மக்களுக்காக 2 ஏக்கர் போச்சு. இனி இருக்கிறது போகாம
இனி இருக்கிறது கூட போனா பிரச்சனை இல்லை. வார நேரம் கொண்டு வந்தவா போற நேரம் கொண்டு போறோமா இல்லையா?
பார்ப்போம். ஆமாம் ஆமாம், 2 ஏக்கர் சொத்தை விற்று எல்லாருக்கும் காய்கறி கொடுத்தாச்சு.
இருக்க நேரம் வாரி வீச வேண்டியதான். சரி, எல்லாம் செலவு பண்ணியாச்சு. உங்களை மாதிரி எல்லா வியாபாரிகளும் பணக்காரன் இல்லை, பாவங்க.
காய்கறி கொடுத்துருக்கு மக்களுக்கு.
அவங்களுக்கு அண்ணனைக்கு ஓடணும், சொத்து விற்க இல்லை அவங்களுக்கு.
நான் பணக்காரன் இல்லை, விற்றுட்டேன், எல்லாம் கொடுத்துட்டேன்.
உங்களுக்கு அதனால சரி,
அதுதான் 2-3 ஏக்கரில் பயிரெல்லாம் நட்டுருந்தேன், எல்லாம் அழிஞ்சு போச்சு.
எல்லாம் எல்லாம் அழிஞ்சு போச்சு.
எங்கிட்ட ஒரு வெள்ளம் வந்து தண்ணி வந்து இழுத்துட்டு போயிட்டேன்.
வெள்ளம் வந்து காட்டாற்று வெள்ளமா? அதான் பெருமழையா?
ஏதுன்னு தெரியல, மழை பெஞ்ச உறங்கி கிடந்து காலத்தை பார்க்கும் பயிரை வரும் காணல.
ஓ, மழை காலி. பயிரா பயிரா பயிறு.
பயிறு பயிறு பயிரும் காணல, வயரும் காணல.
சரி, செய்தியை முடிக்கலாமா?
லாஸ்ட்ல வயறு எப்படி இருந்து நேரமே இப்போ ஒன்றும் இல்லை, வயரும் இல்லை பயிரும் இல்லை.
நல்லா இருந்து இல்லையா? எல்லாம் இல்லை. சரி, அப்போ செய்தியை முடிக்கலாமா?
Okay, tata, bye bye.
okay, வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.
Okay okay okay.